எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனம் புரியாத குழப்பம், பிரச்சனை, பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு இருக்கிறதா? இன்று இரவு அல்லது ஞாயிற்றுக்கிழமை இரவு இதை உங்கள் தலையை சுற்றி எரித்து விடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இனம் புரியாத ஒரு குழப்பம், ஒரு கண் திருஷ்டி மாதிரி எந்த வேலையும் நம்மளை செய்ய விடுறதில்ல. டாக்டர்கிட்ட போனால் ஏதோ பண்ணுது, உடம்ப பண்ணுது, நமக்கு என்னன்னு சொல்ல தெரியல. சொன்னாலும் அவங்க ஸ்கேன் எடுத்து பார்க்குறாங்க, எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டு நார்மலாக இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு ஏன் இந்த குழப்பம்? ரெண்டாவது பணப்பிரச்சனை. பணப்பிரச்சனை இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துடும். கடன் பிரச்சனை இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துடும். சரி, இதெல்லாம் எதிர்கொள்ளணும், எனக்கு ஒரு தெம்பு கொடு, எனக்கு ஒரு மன தைரியத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு எந்த ஒரு பரிகாரமும் நம்ம செய்யும் பொழுது, இந்த மாதிரி ஒரு பரிகாரம்லாம் இரவுல செய்யும் பொழுது கண்டிப்பாக அதிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை நிச்சயம் கிடைக்கும். அப்போ நம்மளை சுற்றி உள்ள அந்த ஒரு கெட்ட அதிர்வலைகளை நம்ம கலைச்சி விடுறதுக்கான வழிமுறை தான் இப்போ நான் சொல்ல போகிறது. இப்போ இந்த குழப்பம், மனப்பிர மனப்பிரா மனப்பிரச்சனை, என்னடா பண்ணுறது, எப்படிடா நம்ம வாழ்க்கை ஓட்டுறது அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அருமையான ஒரு தாந்திரிகம் பரிகாரம்னு கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு சொல்லுவீங்க பாருங்கள் எனக்கு, அம்மா நான் இன்னைக்கு செஞ்சேன், எனக்கு ஒரு மூணு நாளே நல்ல ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிச்சுதுமா. அப்புறம் இன்னொன்று, குழந்தைங்க எதுக்கு நம்ம சொல்கிறத கட்டுப்படவே மாட்டாங்க. உங்கள் கணவர் கூட உங்கள் பேச்சை கேட்க மாட்டார், அவருக்கு கூட இதை நீங்கள் செய்யலாம். ஏதோ ஒரு தீய சக்தியோ ஏதோ ஒரு யாரோட அதிர்வலையோ நம்மளை தாக்கி இருந்தால் கூட நமக்கு இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு துணி எடுத்துக்கோங்க, அது என்ன கலர்னு, அது எந்த கலராக வேணாலும் இருக்கட்டும். நான் எல்லோ கலர் துணி எடுத்துருக்கிறேன், நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க. முக்கியமாக அதற்கு தேவை என்னன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நம்ம முதல்ல அதில் வச்சுருவோம். சொல்லும் பொழுதே இந்த பணப்பிரச்சனை, இந்த கடன் பிரச்சனை, இதனால தான் என் மன உளைச்சல், இதனால தான் என் கணவர் என் கணவர் வேலைக்கு போக மாட்டார், அதனால் எங்கள் வீட்டில் மன உளைச்சல், என் பிள்ளை என் பேச்சை கேட்க மாட்றான், நான் சொல்கிறதுக்கு மீறி நடந்துக்கிறான், அதனால் எனக்கு மன உளைச்சல், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மனசார வேண்டிக்கோங்க. அடுத்தது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த கடுகு அதில் போடணும். இது நீங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது மணிக்கு செய்யலாம்.
எல்லாம் பன்னெண்டு மணிக்கு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எல்லாருமே ராத்திரி பதினொன்று பன்னெண்டு ஆயிடுத்து தூங்க போகிறதுக்கு. அப்போ ராத்திரி பன்னெண்டு மணிக்கு செஞ்சால் கூட நல்ல ஒரு நல்ல ஒரு இது. ஏன்னா நான் இந்த வீடியோவை இப்போ தான் போடுறேன் அப்படின்றதுனால இதை நீங்கள் ராத்திரி கூட பார்ப்பீங்க. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை கூட இதை மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு நாமே சுத்திகரிச்சுக்கிறது, நம்மளை நாமே சுத்தப்படுத்திக்கிறது. அடுத்தது ஒரு வரமிளகாய், காஞ்ச மிளகாய், எது வேணாலும் வரமிளகாய்னு சொல்லுவாங்க, காய்ந்த மிளகாய்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு காய்ந்த மிளகாயை அதில் வச்சிருங்க. கல்லுப்பு, கடுகு, ஒரு காய்ந்த மிளகாய், இது மூணுத்தையும் வச்சுட்டு இன்னும் ஒரு விஷயம், இன்னும் ரெண்டு மூணு விஷயம் அதில் ஆட் பண்ண வேண்டியது. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விஷயங்கள் நிறைய நான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் அதை முழுசாக பார்த்தீங்கன்னா. இல்லை ரொம்ப நீட்டாக பேசுகிறீங்கம்மா நீங்கள், எட்டு நிமிஷம் ஆகுது, இதெல்லாம் நம்மளால் பார்த்தா எனக்கு இருக்கிற அந்த நெட்டு எனக்கு தீர்ந்து போயிடுதுன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பாருங்கள், தவறு கிடையாது. அதனால் நான் ஒன்றும் என் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளேயே வீடியோவில் இருக்கிற அந்த முக்கியமான விஷயத்த நான் சொல்லிடுவேன். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், என் வீடியோவில் மூணு நிமிஷமே மூணு நிமிஷத்துக்குள்ளேயே நான் எல்லாத்தையுமே சொல்லிவிடுவேன். இப்போ இதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி இப்போ கட்ட வேண்டாம், இன்னும் ஒன்று அதில் ஆட் பண்ணணும். என்னென்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகு எப்பேற்பட்டதையும் நம்ம மேலே எந்த மாதிரி அதிர்வலை, நான் நல்லா தானே இருந்தேன், கடன் இல்லாமல் இருந்தேன், ஒரு பிரச்சனை இல்லாமல் இருந்த, ஓரளவுக்கு என் வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது, இப்போ போட்டு முடக்கி போட்டு வச்சிருக்குது, இதை என்னட்டேருந்து என்னை கலைச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மு நல்ல மனசார வேண்டிக்கிட்டு இதை அப்படியே அந்த துணியிலேருந்து கிழிச்ச ஒரு கயிறு வச்சு, அந்த துணியிலேருந்து கிழிச்சாலே ஒரு சின்ன நீட்டாக க நூல் மாதிரி கயிறு மாதிரி வரும் இல்லைங்களா, அதை வச்சே நம்ம நல்லா சுற்றிக்கிட்டு அதை கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளேயே உக்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த ஒரே முடிச்சை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சுற்றிக்கலாம். இந்த ஒரு முடிச்ச கணவரை உட்கார வைங்க, பிள்ளைய உட்கார வைங்க, நீ நீங்கள் அப்புறம் கூட சுற்றிக்கோங்க. ஏன்னா நீங்கள் க பிள்ளைங்களுக்கும் சேர்த்து சுற்றணும் இல்லைங்களா, அதனால் அவங்கள கிழக்கு பார்த்து உட்கார வச்சுட்டு இந்த முடிச்சை நல்லா முனையில் பிடிச்சிக்கிட்டு அவங்கள தலையை மூணு முறை நல்லா வலது புறமாக மூணு முறை, இடது புறமாக மூணு முறை தலையிலேருந்து நிற்க சொல்லி கொஞ்சம் கால் வரைக்கும் அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த ஆறான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஆறானா என்னன்னு கேட்குறீங்க, அதிர்வலைகள் தான். நம்மளை சுற்றி மூணு அதிர்வலைகள் இருக்கும். அந்த அதிர்வலைகளை கலைச்சி விடுறது தான் ஆறாக்களை கலைக்கிறது. அந்த ஆறாக்களை தொடச்சி இப்படி எடுத்து விடுங்க கீழ் வரைக்கும். அதே மாதிரி இந்த பக்கம், ஏன்னா அதில் கல்லுப்பு, கடுகு, வெண்கடுகு, காஞ்ச மிளகாய் இது எல்லாம் இருக்கிறதுனால அருமையாக வேலை செய்யுங்க. இது இது அருமையான ஒரு தாந்திரிகம். அதுவும் அமாவாசை இருட்டில் நீங்கள் இதை செய்யும் பொழுது அடுத்த அமாவாசைக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த முடிச்சை வச்சு உங்களையும் சுற்றிக்கலாம். உங்களை நீங்களும் கிழக்கு பார்த்து நின்றுக்கிட்டு வலதுபுறமாக மூணு முறை, இடதுபுறமாக மூணு முறை, தோல்லேருந்து கால் வரைக்கும் ஒரு தடவை இழுத்து விடணும். அதே மாதிரி இந்த பக்கமும் இழுத்து விடணும். எத்தனை தடவை இழுத்து விடணுன்றதே கணக்கு இல்லை, எத்தனை முறை வேணாலும் இழுத்து விடலாம். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு நடு ரோட்டில் வச்சு கற்பூரம் அது மேலே ஒரு கற்பூரம், முக்கியமாக அந்த கற்பூரம் அதில் இடம் பெற வேண்டும். கற்பூரம் கரையிற மாதிரி இதில் இருக்கிற அந்த கடுகு வே அந்த இன்னும் வெண்கடுகும் கடுகு உப்பு காஞ்ச மிளகா எல்லாம் வெடித்து செதற மாதிரி என் மேலே இருக்கிற அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே போகணும். அந்த எதிர்மறையான ஆற்றல் நிறைய இருக்குது என் மேலே, என் பிள்ளைங்க மேலேயும் அப்படி இருக்குது. என் பிள்ளைங்க என்னோட என் கணவர் எல்லார் மேலேயும் அந்த மாதிரி திருஷ்டி பண்ணி தான் நாங்கள் இப்படி கடன் கண்ணியோடு இருக்கிறோம். அப்படி இல்லாமல் நல்லபடியாக எங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி அந்த கற்பூரத்துக்கு கற்பூரத்தை அப்புறம் வைங்க, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லெண்ணெய் அதில் ஊற்றுங்க அந்த மூட்டை மேலே. ஏன்னா கற்பூரம் எரிஞ்சு அந்த மூட்டையும் எரியணும்னா நீங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றிறது ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேருக்கு என்ன டவுட் வரும்னா, மொ நம்மளுக்கு தெருவில் போய் ஏற்ற முடியாதும்மா, யாராவது ஏதாவது யார் எதுவும் சொல்லிட்டு போட்டோமே, ஏற்றுங்க. நீங்கள் அடுத்தவங்க பார்க்கட்டும், பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன, நான் நம்மளுடைய பிரச்சனை நமக்கு தான் தெரியும். சரி, அப்படி எனக்கு அந்த மாதிரி வா நான் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வாழறேம்மா, நான் எப்படிம்மா செய்கிறது? உங்கள் வீட்டு வாசப்படியில் ஏற்றி வைங்க. ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க, அதில் ஏற்றி வைங்க. பெரிய அகல் விளக்காக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மொட்டை மாடி இருந்ததுன்னா மொட்டை மாடியில் போய் ஏற்றி வைங்க. இதை செய்ய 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 நீங்களே சொல்லுவீங்க, அம்மா நான் செஞ்சம்மா, உண்மையாலுமே நல்லா இருக்கிறம்மா நான் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. இதை நீங்கள் கடைப்பிடிச்சி நல்லா இருக்கணும். பிள்ளைங்க எல்லாரும் கடன் கண்ணி இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோட எல்லாரும் ஒற்றுமையாக நல்லா.